ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம எல்லாருக்குமே செடிகள் வளர்க்குறதும், தோட்டம் அமைக்கிறதும், அதில் பூக்கள் பறிக்கிறதும், காய்கறிகளை பறிக்கிறதும், கீரைகள், மூலிகைகள் இப்படி நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த அளவிற்கு நிறைய வளர்க்கக்கூடிய செடிகள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இடம் இல்லாதவங்க மாடித்தோட்டம் வச்சுருக்கோம். அந்த மாடித்தோட்டம் இந்த கோடை காலத்தில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பசுமையாக இருக்குது. மல்லிச்செடிகள் கவாத்து செய்து பிறகு துளிர் வந்து பூக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தை ஓரளவுக்காவது நான் காமிக்கலான்னு நினைக்கிறேன். முடிந்தவரை இந்த வீடியோலேயே காமிச்சிடுறேன். காமிக்க முடியாத சில பகுதிகளை அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நாங்கள் கோவிலுக்கு போகும்போதோ அல்லது பூஜைக்கோ பூக்கள் வாங்கிறது இல்லைங்க. இப்படி செம்பருத்தி பூக்கள் நிறையவே பூத்துரும். மல்லிப்பூக்களும் நிறைய பூத்துரும். சீசனுக்கு தகுந்த பூக்கள் எப்போவுமே கிடச்சிருங்க. பாரிஜாதம் பூத்துரும். இப்போ நீங்கள் பார்க்குறது கொய்யா. 3 கிளைகள் தான் இருக்குது. சின்ன செடி ஆனாலுமே எத்தனை பூக்களும் காய்களும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியான வெரைட்டி வாங்கி நம்ம மாடித்தோட்டத்தில் வச்சோன்னா நிறைய காய்கள் பறிக்கலாம். பப்பாளியும் வச்சுருக்கோம். காக்கட்டான், இந்த செடிகள் துளசி மற்றும் நித்திய கல்யாணி. காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய வகையில் இந்த செடியை நாம் வைக்கிறோம். வெள்ளை நிற வாடாமல்லி. அடுத்ததாக காகிதப்பூ தொட்டிலையும் நாம் வளர்க்கலாம். இஃபோபியா. இது எல்லாமே தோட்டத்தை அழகாக்குவதோடு மட்டுமல்லாமல் நமக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்குது. இது மினியேச்சர் போகன்வில்லா, ரெயின் லில்லி. அது மட்டும் இல்லைங்க, உயரமாக வளர்ந்து பல வருடங்களாக தினம் தினம் பூத்துக்கிட்டு இருக்க ப்ளூமேரியா. வெயிலுக்காக இப்படி ஒரு ஷேட்நெட் போட்டிருக்கோம். அதிக வெயில், அதிக மழை இந்த காலத்தில் மட்டும்தான் எங்கள் வீட்டில் ஷேட்நெட் இருக்கும். மற்ற காலங்களில் நாங்கள் அதை அப்படியே சுருட்டி டேக் போட்டுருவோம். மார்னிங் க்ளோரி. இங்கே நீங்கள் பார்க்குறது லாங் பீன்ஸ், தட்டை பயிர்னு சொல்லக்கூடிய அந்த லாங் பீன்ஸ் கொடி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இதே கொடியிலேயே திராட்சை, பேஷன் ஃப்ரூட் இப்படி பல செடிகளும் படர்ந்துக்கிட்டு இருக்கு. பாகற்காய் கூட பிஞ்சு வச்சிருக்கு. இப்படி இந்த சீசன்லேயும் மிக பசுமையாக இருக்குது எங்கள் வீட்டு இந்த செடிகள்.
நிழலில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அதிக பாதிப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கத்தரி செடிகள். சின்ன சின்ன நாற்றுக்களாக வாங்கி நாங்கள் நட்டோங்க. எவ்வளோ அழகாக வளர்ந்து ஏற்கனவே நாங்கள் காய்கள் பறிச்சிட்டோம். மீண்டும் பூக்களும் பிஞ்சுகளும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம வீட்டிலேருந்தே ஆரோக்கியமான முறையில் கெமிக்கல் எதுவும் பயன்படுத்தாமல், ரசாயன உரங்களை பயன்படுத்தாமல், நமக்கு எளிய முறையில் இயற்கை பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி இந்த செடிகளை நாம் வளர்க்கலாம். எங்கள் வீட்டில் எந்த செடியிலையுமே கெமிக்கல் உரம் இருக்காது, ரோஜா செடியை தவிர. மிளகாய் நாற்றுக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. வானம் பார்த்த மிளகாய் இங்கே கொடியில் எல்லாமே படர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. பக்கத்திலே மல்லிகை செடிகள். இப்படி எல்லாமே இந்த கோடையிலையும் வெயிலை தாங்கி வளர்ந்துட்டுருக்கு. கருவேப்பிலை நாங்கள் வாங்கினதே இல்லை. நீங்களும் உங்கள் வீட்டில் கருவேப்பிலை நாற்றுக்களை வாங்கி நட்டு அதற்கு பெரிய பராமரிப்பு அதிகம் எதுவும் இருக்காது, தானாகவே நல்லா வளர்ந்து வந்துடும். மாதுளை பக்கத்துலேயே பர்படாஸ் செர்ரி பூ வச்சுருக்கு பாருங்கள். சின்ன தொட்டியில் இருந்தது, இப்போ பெரிய தொட்டிக்கு நாங்கள் மாற்றிருக்கிறோம். பூக்கள் நிறைய இருக்குது. பின்னால் முருங்கை மரம். மரங்களை கூட நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பெரிய பேக்கில் வச்சு ட்ரிம் பண்ணி விட்டு வளர்க்கணுங்க. அப்படி வளர்க்கும் பொழுது தான் நமக்கு அதிக உயரம் போகாமல் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். குரோட்டன்ஸ், அடுத்ததாக துளசி, இப்படி எல்லாமே ஒரே இடத்துல மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியும். தினம் தினம் நமக்கு துளசி சாப்பிட்டாலும் கருவேப்பிலை சாப்பிட்டாலும் நம் உடலுக்கு நல்லது. பவழமல்லி, மினி ஆரஞ்சுங்க, மினி ஆரஞ்சு காய்கள் வச்சுருக்கு. புளிப்பாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தியிருக்கிறோம். புளிப்பாக கொஞ்சம் இருக்குது, ஆனாலுமே நல்ல ஒரு அதிக பழங்கள் உருவாகுது. ஒரு தொட்டியில் இந்த அளவிற்கு பழங்கள் வரும்னா அது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அதற்கான பராமரிப்புகளை நாம் கொடுத்துடணும், கட் பண்ணி விடணும். மாதம் ஒரு முறையாவது உரம் வைக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது எலுமிச்சை. அடுத்து ரோஜா செடிகளில் துளிர் வந்துட்டுருக்கு.
காய்ந்த இலைகளை எடுத்துட்டோம், அதனால தான் இலைகள் கம்மியாக இருக்குது. ஆனால் புதிய துளிர்கள் வந்துக்கிட்டு இருக்குங்க. செடிகள் வளர்த்தோம்னா நம்மளுடைய மாடி தரைத்தளம் பாதிக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இல்லைங்க. நாம் முழுவதுமே மண்ணாக வைக்க போகிறதில்ல, அதில் கோகோபீட் கலந்துடுறோம். வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே சமயம் தரையில் வைக்க போகிறதில்ல, ஏதோ ஒரு ஸ்டாண்டு அல்லது கட்டைகளின் மேலே தான் வைக்க போகிறோம். தரைக்கு எந்த பாதிப்பும் வராது. தண்ணீர் விழுந்தாலும் அல்லது மழை நீர் விழுந்தாலும் அது அப்படியே வெயில் காலத்தில் காஞ்சிடும், மழை காலத்தில் அதற்குரிய வழியில் ஓடிடும், நிற்காது. இப்போ நீங்கள் பார்க்குறது வாட்டர் ஆப்பிள். இதெல்லாம் தரையில் வச்சு மரமாக வளர்ப்பாங்க. இந்த தொட்டிலேயே நிறைய காய்ச்சிருக்கு பாருங்கள். வாட்டர் ஆப்பிள் பலவித நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். எளிதில் வளரக்கூடிய மரம். கீரைகளை நீங்கள் வாங்காதீங்க. கீரை விதைகளை விதைத்தாலே நம்ம வீட்டில் அழகாக வளர்ந்து வந்துடும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவசியம் உண்ணக்கூடிய இந்த கீரை வகைகளை நம்ம தோட்டத்திலே நாம் போட்டுக்கலாம். கெமிக்கல் உரங்கள் எதுவும் பயன்படுத்தாமல் நாம் ஹெல்த்தியான கீரையை அறுவடை செஞ்சுக்கலாம். பிரண்டை, டெக்கோமா. அடுத்து இது அழகுக்காக வளர்க்கப்படும் மஞ்சள் நிற அலமண்டா பூ. தோட்டம் முழுவதும் பசுமையாக இருக்குது பாருங்கள். அந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே அடினியம். சாமந்தி பூத்து முடிந்து இப்போ வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அக்டோபரில் தான் இதுக்குரிய பூக்கள் கிடைக்கும். பேபி சன்ரோஸ் நீளமாக வந்தாச்சுங்க. சின்ன கிளை வைத்தாலே வளரக்கூடியது இந்த பேபி சன்ரோஸ். அழகுக்காகவும் இருக்கும், அதே சமயம் பூக்கவும் செஞ்சிரும். நல்ல ஒரு அழகான பிளான்ட்டு. ரோஜா செடிகளுக்கு தினமும் தண்ணீர் தெளிங்க, ஆர்கானிக் உரத்தை கொடுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தெய்வீக மலர்னு சொல்லக்கூடிய பிரம்ம கமலம். நல்ல உயரமாக வளர்ந்துருச்சுங்க. வருடத்திற்கு ஒரு முறை தான் இந்த செடி பூக்கும். அடுத்ததாக டெக்கோமா, அழகான கலருங்க. நிறைய பூக்கள் பூத்துரும். இந்த வெயில் நாள் வந்தாலே எந்த உரமும் இல்லாமல் பூத்துரும். தவசி கீரை, ஹார்லிக்ஸ் கீரைன்னு சொல்லுவாங்க. இது அகத்திக்கீரை. அடுத்ததாக டிராகன் ஃப்ரூட். எல்லாமே நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாங்க. மூலிகைகள் வளர்க்கலாம், கீரைகள், பூக்கள், பழ வகைகள். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் பார்க்குற பாரிஜாதம் எல்லாமே நம்ம தோட்டத்தில் வளர்த்துக்கலாம். சீசனுக்கு ஏற்ற மாதிரி அதெல்லாம் அந்தந்த சீசனில் பூத்துரும். அமர்லில்லி, சம்மர் ஃப்ளவர்னு சொல்லக்கூடிய அடினியம் செடிகள் கட் பண்ணி விட்டுருக்கோம். இனிமேல் நிறைய பூத்துருங்க. குரோட்டன் வெரைட்டிஸ் எல்லாமே வளர்ந்துன்னு வருதுங்க. அழகாக இருக்குது பாருங்கள்.
இவை எல்லாமே நம்ம தோட்டம் பசுமையாக இருக்கவும் நம்ம சுற்றுச்சூழல் மிகவும் சுத்தமாக இருக்கவும் நமக்கு பயன்படுது. அடினியம் அழகாக பூத்தாச்சு. ரோஜா பூ மாதிரி பூத்திருக்கு பாருங்கள். அடுக்கு அடினியம், மல்டிபெட்டல் கிராஃப்டட் பிளான்ட்டுன்றதுனால ஒரு செடியில் அடுக்கும் ஒற்றையுமே பூத்திருக்கு. அடுத்த கிளையில் ஒற்றை பூத்திருக்கு. இப்படியே நம்ம இந்த செடிகளை கட் பண்ணி கவாத்து செய்து வளர்த்தோன்னா அந்தந்த சீசனில் பூத்துரும். மணத்தக்காளி செடிகளும் இருக்குது இந்த இடத்துல. வெற்றிலை பாருங்கள், நல்லா அழகாக வளர்ந்து நிறைய இலைகள் இருக்குது. நீங்களும் உங்களால் முடிந்தவரை குறைந்த அளவில் தோட்டம் அமைத்து அதற்கு அடுத்து அடுத்து உங்கள் தோட்டத்தை அதிகப்படுத்திக்கலாம். இதுவரை என் தோட்டத்தை பார்த்த உங்கள் அனைவருக்குமே மிக்க நன்றி.